நிமோனியா அதிகரித்து வருகிறது. இப்போது என்ன செய்வது என்று நாங்கள் புரிந்து கொள்ள முடியவில்லை. நாங்கள் பல மருத்துவர்களிடம் ஆலோசனை பெற்றுள்ளோம். நாங்கள் 1020 ஆண்டுகளாக மருத்துவர்களிடம் ஆலோசித்து வருகிறோம். ஆனால் எங்களுக்கு எந்த தீர்வும் கிடைக்கவில்லை. இந்த அதிகரிக்கும் நிமோனியாவை எப்படி கையாள்வது மற்றும் அது ஏன் அதிகரிக்கிறது? எல்லா சிகிச்சைகளையும் எடுத்துக்கொண்டும் கூட இந்த எண்ணங்கள் எப்போதும் நம் மனதில் இருக்கின்றன. இந்த எண்ணங்களும் இருப்பதால் நிமோனியாவை நம்மால் குணப்படுத்த முடியாது. வணக்கம், நான் டாக்டர் மேகா சதுர்வேதி. இன்று நான் உங்களுக்கு கூற வந்திருக்கிறேன் உங்கள் நிமோனியா ஏன் அதிகரிக்கிறது என்பதை. உங்கள் நிமோனியா அதிகரிக்கிறதா? அதை எவ்வாறு கட்டுப்படுத்துவது? சரி, நான் நிமோனியாவை பற்றி பேசினால் அதற்கு 3 நிலைகள் உள்ளன. முதல் கட்டம் தடிப்பு தோல் அழற்சி அதிகரிக்கும் முற்போக்கான கட்டமாகும். பருக்கள் உருவாகின்றன, உடல் முழுவதும் சிவப்பாக இருக்கும். தோல் செல்களில் அழற்சி உள்ளது, அரிப்பு, எரிச்சல் மற்றும் மிகவும் அசௌகரியம் உணர்கிறேன். எனவே இந்த முதல் நிலை முழு உடலையும் பாதிக்கும் போது அதன் பிறகு உங்கள் psoriasis ந குறைவதும் இல்லை ந அதிகரிப்பதும் இல்லை என்ற ஒரு நிலையான நிலைக்கு வருகிறது. ஆனால் சிவப்பு அழற்சி பட்சங்கள், அரிப்பு, எரிச்சல் உள்ளன. ஆனால் அதிகரிப்பு நிறுத்தப்படுகிறது. அந்த நிலை நிலையானது மற்றும் அது குணமாகாது. உங்கள் psoriasis குறையத் தொடங்கும் போது அது பிற்போக்கு நிலைக்கு வருகிறது. உங்கள் திட்டுகள் கருப்பு, அரிப்பு குறைவு, சிவத்தல் குறைவு, உதிர்தல் குறைவாக உள்ளது மற்றும் உங்கள் திட்டுகள் அழிக்கத் தொடங்குகின்றன. நீங்கள் சிகிச்சை எடுக்கும் போது இந்த நிலைகளை சந்திக்கிறீர்கள். நீங்கள் மருந்து எடுத்துக்கொண்டு மற்றும் உங்கள் சொரியாசிஸை கட்டுப்படுத்த சரியான விஷயங்களை தேர்வு செய்யும் போது பிற்போக்கு நிலை வருகிறது. இப்போது நாம் சொரியாசிஸின் அதிகரிப்பு பற்றி பேசுகிறோம். எனவே உங்கள் நோய் முன்னேற்ற கட்டத்தில் உள்ளது. எனவே அதிகரிப்புக்கு என்ன காரணம்? முதலில் நீங்கள் இதுவரை பின்பற்றிய சிகிச்சை ஸ்டீராய்டுகள் ஆகும். நீங்கள் ஆங்கில மருந்துகளை எடுத்துக் கொண்டிருந்தீர்கள். அவை எடுக்கும் வரை உங்கள் psoriasis நிலையானதாக இருந்தது. ஆனால் அதை நிறுத்திய பிறகு அது உங்கள் உடலில் இரட்டிப்பு வேகத்திலும் இரட்டிப்பு அளவிலும் வந்துவிட்டது. மேலும் நீங்கள் அதை கட்டுப்படுத்த முடியவில்லை. எண் 2, உங்கள் கல்லீரல் பாதிக்கப்பட்டிருக்கலாம். ஸ்டெராய்டுகளை உட்கொண்டதால் உங்கள் கல்லீரல் அளவுகள் பாதிக்கப்பட்டுள்ளன. இதனால் கல்லீரலில் உள்ள நச்சுக்கள் வெளியேற முடியாது. அவை அங்கு குவிந்து வருகின்றன. மேலும் உங்கள் சோரியாசிஸும் தூண்டப்படுகிறது அல்லது அதிகரிக்கிறது. மூன்றாவது காரணம் இதுவும் இருக்கலாம். நீங்கள் அதை அதிகமாக தூண்டிவிட்டீர்கள் என்பதால் அது உங்கள் உடலுக்கு எதிராக மிக ஆக்ரோஷமாக பிரதிக்கிரியை செய்து இந்த விளைவுகளை உண்டாக்குகிறது. உணவில் அலட்சியம் இருக்கலாம். நீங்கள் ஆல்கஹால் மற்றும் அசைவ உணவை அடிக்கடி மற்றும் பெருமளவில் உட்கொண்டிருக்கலாம். அல்லது டைபாய்டு, காய்ச்சல், மலேரியா போன்ற ஏதேனும் நோய் எதிர்ப்பு சக்தி ஏற்பட்டுள்ளது. இத்தகைய பதில்களில் psoriasis மீண்டும் ஏற்பட்டு படிப்படியாக அதிகரிக்கும் நிலை மிகவும் இயல்பானது. ஏனெனில் நமது நோய் எதிர்ப்பு பதில்கள் தூண்டப்படுகின்றன. மேலும் தடிப்பு தோல் அழற்சி ஒரு ஆட்டோ இம்யூன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஆகும். அதனால் நமது இம்யூனிட்டி நமக்கு எதிராக செயல்பட ஆரம்பிக்கிறது. இது சமநிலையில் இல்லை. மேலும் இதன் விளைவாக இது சருமத்தை குறிவைத்து பாய்ச்சிகளை நீக்குகிறது. எண் 4, நீங்கள் அதிக மன அழுத்தத்தை அனுபவித்திருக்கலாம் அல்லது உங்கள் வாழ்க்கையில் ஏதேனும் மன அழுத்தம் தரும் சம்பவம் நடந்திருக்கலாம்.
அது உங்கள் மூளையை ஆக்கிரமித்திருக்கலாம். அது உங்கள் உடலையும் ஆக்கிரமித்துள்ளது. நீங்கள் அதிக சிந்தனையிலும் மன அழுத்தத்திலும் இருப்பதால் உங்கள் நோய் தூண்டப்பட்டுள்ளது. கேடகோலமைன்கள் அதிகமாக வெளியிடப்படுகின்றன. இது கடைசியில் உங்கள் psoriasis ஐ மீண்டும் தூண்டுகிறது அல்லது அதை அதிகரிக்கிறது மற்றும் உங்கள் psoriasis அதிகரித்து வருகிறது. இவை தவிர உங்கள் psoriasis அதிகரிப்பதற்கு அல்லது உங்கள் மறுபடிப்படியும் அதிகரிப்பதற்கு ஏதோ ஒரு பெரிய காரணம் இருக்க வேண்டும். இப்போது நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? முதலில் ஸ்டீராய்டு உட்கொள்ளல் மூலம் psoriasis அதிகரிக்கிறது. எனவே அந்த ஸ்டெராய்டு நீக்கத்தின் போது நீங்கள் பொறுமையாகவும் அமைதியாகவும் இருக்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் ஸ்டெராய்டுகளை எடுத்துக் கொண்டிருந்தவரை உங்கள் மருந்துகள் உங்கள் உடலில் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அடக்கியிருந்தன. நீங்கள் ஸ்டெராய்டுகளை நிறுத்தியதும் அது மிகவும் ஆக்ரோஷமாக வெளிப்பட்டது. எனவே இந்த நிலையில் நீங்கள் பொறுமையுடன் இருக்க வேண்டும். மேலும் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் சிகிச்சையோடு நீங்கள் அணுகும் மருத்துவர் ஆயுர்வேத அல்லது ஹோமியோபதி மருத்துவராக இருந்தாலும் ஸ்டெராய்டுகளை தவிர்த்து பொறுமையுடன் சிகிச்சையை தொடர வேண்டும். மேலும் அவர்களுடன் தொடர்பு கொண்டிருங்கள். அந்த மருத்துவர்களுடன் அவர்கள் உங்கள் வலியை எவ்வாறு குணப்படுத்த முடியும் என்பதை பற்றி தொடர்ச்சியாக தொடர்பு கொள்ள வேண்டும். இப்போது இது மருந்துகளின் ஒரு பகுதியையும் தயாரிப்புகளின் பகுதிகளையும் தோல் பராமரிப்பு தயாரிப்புகளையும் உள்ளடக்கியது. உங்கள் உணவு நிர்வாகமும் உள்ளது. உங்கள் உணவு மற்றும் பானம் கொண்டு செல்லும் வாழ்க்கை முறையில் உள்ள பிரச்சனைகளையும் கட்டுப்படுத்த வேண்டும். ஆனால் நோயாளிகளை கவனிப்பது அவசியம். உங்கள் ஸ்டீராய்டு விளைவு குறைந்தவுடன் உங்கள் நோய் வெளிப்படும் மற்றும் அது சீராக ஆரம்பிக்கும். எனவே இது எதிர்காலத்தில் மீண்டும் ஏற்படாது. முதலில் அது அந்த நேரத்தில் சிறப்பாக சீராகி வருவது நல்ல விஷயம். ஆனால் நீங்கள் நோயாளிகளை வைத்திருந்தால், ஏனென்றால் ஸ்டெராய்டுகளை விட்டு வெளியேறுவதால் சிக்கல் வருகிறது. நீங்கள் நம்முடைய சிகிச்சையை மாற்றியதால் தான் இந்த முன்னேற்றம் என நினைக்கிறீர்கள். ஆனால் அது உண்மை அல்ல. நீங்கள் ஸ்டீராய்டுகளை உட்கொள்ளும் போதெல்லாம் குறைக்கும் போதோ அல்லது அதை விட்டு வெளியேறும் போதோ உங்கள் நோய் உடலில் வெளியே வருகிறது. ஏனெனில் இப்போது நீங்கள் உங்கள் இம்யூனிட்டியை அடக்கவில்லை. இரண்டாவதாக, அதிகரிக்கும் psoriasis இல் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? நான் சொன்னது போல் சரியான சிகிச்சை உங்கள் விருப்பம். நீங்கள் என்ன ஏற்க வேண்டும்? நோயாளிகளை வைத்திருத்தலுடன் உணவு, வாழ்க்கை முறையை சரியான முறையில் நிர்வகித்தல். நீங்கள் விரும்பினால் கற்பூரத்தை சேர்த்து தேங்காய் எண்ணெயை தடவலாம். விரும்பினால் நீங்கள் வேப்பிலையை போட்டு தண்ணீரில் குளிக்கலாம். நீங்கள் விரும்பினால் சியாவின் உடல் கழுவி, லோஷன், எண்ணெய் போன்ற தயாரிப்புகளை பயன்படுத்தலாம். இது குறைந்தபட்சம் உங்கள் சிவப்பு மற்றும் அரிப்பை கட்டுப்படுத்தும், வீக்கத்தையும் கட்டுப்படுத்தும். மேலும் உங்கள் சரும பராமரிப்பு வரம்பு உங்கள் சருமத்தை பாதுகாக்கும் மற்றும் உங்கள் அசௌகரியத்தை எளிதாக்கும். இதனுடன் வாழ்க்கை முறையில் சரியான அணுகுமுறை என்பது குறைந்த மன அழுத்தம் கொள்வதாகும். நீங்கள் அதிக மன அழுத்தத்தை எடுக்காத அளவுக்கு அதிக பொறுமையுடன் இருப்பீர்கள். அதன் விளைவாக உங்கள் முற்போக்கான நிலை பிற்போக்கு நிலைக்கு விரைவில் மாறத் தொடங்கும். உங்கள் psoriasis நன்றாக ஆரம்பிக்கும். அது நடக்கவில்லை என்றால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்ணில் எனது குழுவுடன் நீங்கள் பேசலாம். நீங்கள் என்னை சந்திக்க வரலாம். உங்கள் psoriasis நோயை குணப்படுத்தலாம். அதுவரை நன்றி மற்றும் கவனித்துக் கொள்ளுங்கள்.